தவத்துல இருக்கும்போது கலைஞ்சோன்னா ஒரு கோபம் வந்து அந்த திருவண்ணாமலை மக்கள் அழியணுன்ற வார்த்தை உள் உணர்வோட இந்த தவத்தோட வெளியே சொல்லும் போது அருணாச்சல ஈஸ்வரரே வந்து குகநமச்சிவாய கழுத்தை பிடிக்கிறார். ஆனா மலை சரிவு என்ன உடனே ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு கருத்துக்களே கூறுறாங்க. பரமேஸ்வரன் நெற்றிக்கண் திறந்தா அந்த உலகம் தாங்குமா? நெற்றிக்கண் திறந்து உங்ககிட்ட காட்டுற அளவுக்கு நம்ம அவ்வளவு பெரிய புனித ஆன்மாவா? இறைவனை நம்ம நினைச்சா முக்தி தர்ற இடத்துல அவருடைய திருப்பாதத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது உண்மையா சொன்னா அந்த ஆன்மா வந்து இறைவன் திருப்பாதத்துல முக்தி தான் அடைஞ்சாங்க. திருவண்ணாமலை சுத்தி எத்தனாயிரம் சாது சன்னியாசிகள், அவங்களுக்கு என்ன ஒரு வீட்டு சாப்பாடு வருதா, பத்து வீட்டு சாப்பாடு வருது. அண்ணாமலை வந்து திருவண்ணாமலைக்கு மட்டும் ஜோதி இல்லை, உலகத்துக்கே ஜோதி இது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இயற்கை பேரிடர், அதாவது மழையில சமீபத்துல திருவண்ணாமலையில மலை சரிவு ஏற்பட்டது, சில பேருக்கு உயிர் பாதிப்புகளும் ஏற்பட்டது. இதுக்கு வந்து சிவன் கோபம் கொண்டுட்டாரு, நெற்றிக்கண் திறந்துட்டாரு, இந்த மாதிரியான கான்ட்ரவர்சியா போயிட்டே இருக்கு. ஸோ இது நிஜமாவே சிவன் வந்து கோபம் கொண்டுட்டாரா, நெற்றிக்கண்ணை திறந்துட்டாரா தெரிஞ்சுக்கலாம். சமூக சேவகர் திரு மணிமாறன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இப்போ திருவண்ணாமலை எப்படி இருக்கு சார்?
திருவண்ணாமலை இப்போ ஆரோக்கியமாக சந்தோஷமா இருக்கு, எந்த குறையும் இல்லை மேடம். இந்த டைம் மழை வந்தது உண்மையுமே அதிகமான பாதிப்பு தான் ஏற்பட்டது. எப்பயுமே வந்து திருவண்ணாமலைக்கு மழை வரும், மழை வரும், காற்றுகள் அடிக்கும். அது பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த வாட்டி மண் சரிவு ஏற்பட்டது ஒரு மிகப்பெரிய மனதுக்கு வலியாக தான் இருக்குது. அது இல்லாத மண் சரிவு மட்டும் இல்லாத ஒரு ஏழு உயிர் ஏழு ஆன்மா வந்து பிரிஞ்சது மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு வலியாக தான் இருக்குது. அது அது என் மனசுலேயும் ஒரு வலி துயரம் இருக்குது. ஏன்னா பொதுவாக வந்து திருவண்ணாமலை பொறுத்தளவு நினைச்சாலே முக்தி தரும் தான் திருவண்ணாமலை, நினைச்சாவே முக்தி தரும். அப்ப இறைவனை நம்ம நினைச்சாவே முக்தி தர்ற இடத்துல அவருடைய திருப்பாதத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது உண்மையா சொன்னா அந்த ஆன்மா வந்து ஒரு சைடு வலியா இருந்தாலும் அந்த ஏழு ஆன்மாவும் இறைவன் திருப்பாதத்துல முக்தி தான் அடைஞ்சாங்க, முக்தியோட ஞானம் பெற்றுட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இறை திருப்பாதத்துல எந்த விதமான வழி இல்லாத இறை குழந்தையாக இறை சக்தியாக அண்ணாமலையார் மலையிலே மலையோட மலை அந்த ஆன்மா கலந்து விட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த ஆன்மா உண்மையா சொல்ல போனா ஒரு புனிதமான ஆன்மா, ஒரு மிகப்பெரிய குடுப்பனை அந்த ஏழு ஆன்மா கிடைச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். பொதுவா பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து அள்ளி கொடுக்கறதுல கர்ணன் மாதிரி, அவரை மாதிரி ஒரு குணம் படைச்சவர், ஒரு தயால குணம் வந்து யாருக்குமே இருக்குது. அது அண்ணாமலையார் பொறுத்தளவு இல்லாதவர்களுக்கு கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுத்து வாழ வைக்கிறவர் தான் அண்ணாமலையார். இப்பயும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சுத்தி எத்தனாயிரம் சாது சன்னியாசிகள், அவங்களுக்கு என்ன ஒரு வீட்டு சாப்பாடு வருதா, பத்து வீட்டு சாப்பாடு வருது. ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா நானூறு ஐநூறுரூவா யாசகமாக கொடுக்குறாங்க. ஒரு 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 வாரத்துல பத்து வேட்டி வருது, ரெண்டு பெட்ஷீட் வருது. அவங்களுக்கு அங்க வந்து ஒரு குடும்பத்துல கூட அப்படி கிடைக்காது. அண்ணாமலையார் வீட்டுல அவர் குடும்பத்துல எல்லாரையும் ஒரே மாதிரி தான் அவர் ட்ரீட் பண்றாரு. என்னைக்கும் அண்ணாமலையார் பொறுத்த அளவு இவங்க சொல்ற மாதிரி அண்ணாமலையார் நெற்றிக்கண்ணு திறந்துட்டாரு ஒண்ணு சொன்னா, அப்படி ஒரு பட்சத்துல அண்ணாமலையார் நெற்றிக்கண்ணு திறந்துட்டாரு அப்படின்னு நம்மளும் அதை பேசினா அது உண்மை இல்லை, பொய். ஏன்னு கேட்டா, சப்போஸ் அருணாச்சல ஈஸ்வரர் ரெண்டாவது பரமேஸ்வரர் நெற்றிக்கண் திறந்தா அந்த உலகம் தாங்குமா? ஏன்னா அவர் நெற்றிக்கண் திறந்தா அக்னி பிளம்பு ஏந்துச்சுன்னா அந்த உலகம் தாங்குமா முதல்ல? அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பொய். நெற்றிக்கண் இவர் திறக்கவும் இல்லை. இது திருவண்ணாமலை நடந்தது இயற்கை சீற்றம். இந்த இயற்கை சீற்றத்துல யாரும் தடுக்க முடியாத சூழ்நிலையில நம்ம தள்ளப்படணும். பொதுவா திருவண்ணாமலையில நான் இருக்கிறதால நான் சொல்றேன், எப்பயுமே திருவண்ணாமலையில இயற்கை சீற்றம் வரதான் செய்யும். மழை வரும் போயிடும். ஆனா மழை வரும்போது எப்படி வரும்னா, ஒரு நாலு மணி நேரம் வரும், அஞ்சு மணி நேரம் வரும். அந்த வர்ற டைம்ல அந்த மண்ணுல ஊறிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் கிடைக்கும், மழை நின்றுடும், அப்போ ஊறிடும், அப்படியே கிரிப்பா பிடிச்சிக்கும். ஆனா இந்த வாட்டி மழை வந்தது பாத்தீங்கன்னா தொடர்ந்து இரண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரம் விடாத வந்தது. திருவண்ணாமலையுடைய தன்மை என்னன்னு தெரியுங்களா? கல்லும் மண்ணும் சேர்ந்தது தான் இந்த மலை. இந்த மலை பார்த்து செம்மண்ணு பூமி, அது மிகப்பெரிய செம்மண்ணு பூமி, மண்ணும் கல்லும் சேர்ந்தது. அப்ப தொடர்ந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் அந்த மழை வர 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 ஊறி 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 அந்த மண்ணு சரிவில் அந்த கல்லு சரிஞ்சு வந்தது. மழை சரிஞ்சா திருவண்ணாமலை முதல் தாங்குமா? திருவண்ணாமலை மிகப்பெரிய அழிவு கொடுத்துருக்குமே. இந்த ஏழு பேர் இறந்தது ரொம்ப வலி, ரொம்ப துக்கமாகவும் ரொம்ப பெயினாகவும் இருக்கு. இறைவனுங்கிட்ட ஒரு சைடு சந்தோஷம் முக்தி அடைஞ்சாங்க. ஆனா அந்த ஏழை எழுபதை நூறு ஆக்கியிருந்தா எவ்வளவு பெரிய இழப்பு. ஆனா இறைவன் நம்மளை காப்பாத்தி தான் இருக்கார். அண்ணாமலையார் நம்மளை காப்பாத்தி தான் இருக்கார். அண்ணாமலை யாரும் அழிக்க நினைக்கவும் மாட்டாரு, அழிக்கவும் மாட்டாரு. அவர் எப்பயுமே அள்ளி கொடுத்துதான் பழக்கம், யாரையும் வந்து சந்தோஷம் கொடுத்துதான் பழக்கம், வரம் கொடுத்துதான் பழக்கம், யாரையும் கஷ்டம் கொடுத்து அவருக்கு பழக்கமே இல்லை. இப்ப பாருங்க, ஒரு ரெண்டு நாள் இயல்பா நடந்துச்சு. அவரால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அரசாங்கமும் சரி, வாலண்டியர் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவர் சரி, தொடர்ந்து எல்லா பணியும் அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அந்த மக்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க, கண்டிப்பா செய்வாங்க. அதே போல அண்ணாமலையார் என்னைக்கும் இதெல்லாம் தாண்டி அண்ணாமலையார் வந்து யாரையும் கைவிட மாட்டார். ஏன்னா அண்ணாமலை மலை பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை மட்டும் இல்லை, யோகி ஞானிகள் இருக்கிற மலை. இந்த மலை பற்றி ஒரு சாபத்தை நான் சொல்றேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக முனிவர்கள் ஞானிகள் வாழ்ற மலை தான் அண்ணாமலை. ஆஹ் இங்க வந்து ஒரு மிகப்பெரிய சித்தராக குகை நமச்சிவாய வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்போ குகை நமச்சிவாய வாழ்ந்துட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற சில பேர் வந்து வக்கர புத்தி உள்ளவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க ஊர்ல. ஊர்ல பத்து பேர் இருக்கா, ரெண்டு பேர் வக்கர புத்தி இருக்க செய்யுது இல்லையா? அவங்க நெகட்டிவ் தாட்டு. அவருக்கு வந்து அவங்கள போட்டு அவரை சாமியார் என்ன இவர் பைத்தியக்கார மாதிரி இருக்கிறார், அவர் தொந்தரவு பண்றது, அப்படி பண்றது இப்படி பண்றது, அவருக்கு இடைஞ்சல் பண்ணும்போது ஒரு டைம் தவத்துல இருக்கும்போது கலைஞ்சோன்னே அவர் கோவம் வந்து அந்த திருவண்ணாமலை மக்கள் அழியணுன்ற வார்த்தை உள் உணர்வோட அந்த தவத்தோட வெளியே சொல்லும் போது அருணாச்சல ஈஸ்வரரே வந்து அண்ணாமலையாரே அந்த பரமேஸ்வரர் வந்து குகநமச்சிவாய கழுத்தை பிடிக்கிறார். டேய், இந்த திருவண்ணாமலை இவர் வந்து குகநமச்சிவாய திருவண்ணாமலை அழிஞ்சு போகும் அப்படின்ற வார்த்தை வரும்போது நானும் இந்த ஊர்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்ல சொல்ல விடல சொல்ல விடாத போது இவர் சொல்றாரு, அழியும் அழியாத அண்ணாமலை அப்படின்ற அந்த வார்த்தை அப்படியே மாறுது.
அந்த வார்த்தையை கூட சொல்ல விடல.
அழியும் அழியாத அண்ணாமலையார் இந்த வார்த்தையை சொல்லி அவர் அழியாத அண்ணாமலையாரா அந்த உலகத்துல நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவர் போறாரு.
உங்களுடைய அந்த களப்பணி எப்படி இருந்தது அந்த டைம்?
அந்த அந்த டைம் எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நான் சம்பவம் நடந்து ஒரு ஒன் ஹவர்ல எனக்கு எனக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆபீஸ்ல இருந்து எனக்கு தகவல் வந்துச்சு. ஏன்னா சார், நான் பொதுவாக திருவண்ணாமலை சமூக சேவகராகவோ சீனியர் சிட்டிசன் மூத்த குடிமக்கள்னு சொல்லுவாங்க, அதில் வந்து நான் ஒரு பொறுப்பில் இருக்கேன். அப்போ சப்போஸ் மூத்த குடிமக்கள் அங்கே எதனா பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்கள பாதுகாக்கணும், அவங்களை ரிசீவ் பண்ணணும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த துணிமணி சாப்பாடு அவங்களாம் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் களத்துக்கு போனேன். அப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்தார். உண்மையாக சொல்ல போனால் இந்த வாட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பணியை நான் பார்க்கல. நான் நேரடியாக பார்த்தேன். அவர் வந்து ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மாதிரியே நடந்துக்கல. ஒரு சராசரி ஒரு குடும்பத்தில் ஒரு இழப்பு ஏற்பட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த ரொம்ப எமோஷனாக இருந்தார்.
எமோஷனலா கனெக்ட்
இரவும் பகலும் அதை விட்டு போகவே இல்லை. அங்கேயே அந்த பல்லெல்லாம் நோண்டிட்டு இருக்காங்க, நீங்கள் போங்க சார், நானும் இல்லை பார்க்கணும் அதை எடுக்கணுன்ற மாதிரி கூட இருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணார். தனிப்பட்ட முறையில் உண்மையாக சொல்கிற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் வந்து மிகப்பெரிய நன்றியும் ஒரு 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 மிகப்பெரிய பண்பாடு உள்ள ஒரு நல்ல ஆன்மாவை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட ஆன்மா எல்லார்ட்டும் கண்ணீர் விட்டார். ரொம்ப ஒரு ஃபீல் அது எல்லாருக்கும் வராது. நாங்கள் உணர்வுபூர்வம் ஃபீல்டு நாங்கள் ஒர்க் பண்ணோம். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அது அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா மீட்பு பணி, தேசிய மீட்பு பணி, மாநில மீட்பு பணி, காவல்துறை, ஃபயர் இன்ஜினு, மா மாவட்ட நிர்வாகம், அதே போல் எஸ்பியும் சரி, அதே போல் லோக்கல் பிரமுகர்களும் வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகள்லாம் அவங்க செஞ்சாங்க. பட் இது யாருமே திருவண்ணாமலை எதிர்பார்க்கல. எதிர்பார்ப்பு இல்லாத திடீர்னு நடந்தது. ஏன்னா என்னுடைய வயதுக்கு நான் இது வரைக்கும் கேட்கல, என்னுடைய தந்தை வயது இது வரைக்கும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆண்டு இந்த மாதிரி ஒரு சம்பவமே மலை சரிவே இல்லை. ஆனால் மலை சரிவு என்ன உடனே ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு
விதமான கருத்துக்களை வந்து
கருத்துக்களே கூறுறாங்க. இது அழிவு உண்டு, அது உண்டு. இப்போ எல்லா இடம் இயற்கை சீற்றம் இருக்க தான் செய்யுது. நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதான். நம்ம நல்லது நினைச்சு விதைச்சோம்னா, மக்கள் நினைச்சோம்னா நல்லதே நடக்கும். நம்ம கெட்டது தீமையை நினைச்சோம்னா தீமை தான் நடக்கும். ஸோ அதெல்லாம் முடிந்த அளவுக்கு இறை சான்ற விஷயங்களும் இறை இருக்கிற இடத்துலையும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல விதைகளை விதைக்கணுன்றது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா. ஏன்னா இயற்கை சீற்றத்துக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா.
இதை வந்து வேற ஆன்மீகமா நம்ம தொடர்பு கொள்ளாம இதை கடந்து போயிட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறது தான் நல்லது.
இப்ப பாத்தீங்கன்னா பொதுவா அந்த இயல்பு வாழ்க்கை தொடங்கிடுச்சு பாருங்க. இப்ப மலையில வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க, மலை ஏறலான்னு இப்ப உத்தரவு கொடுத்துருக்காங்க. இப்ப திரும்பி கிரிவலம் தொடர்ந்து கண்டினியூ ஆகுது. இதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
பொதுவாக திருவண்ணாமலை பொறுத்தளவு பௌர்ணமி என்ற ஒரு திருநாளில் அன் அன்னைக்கு ஒரே நாளில் குறைஞ்சது திருவண்ணாமலையில் இருபது லட்சம் மக்கள் வராங்க. அந்த ஒரு சிட்டியில் மட்டும் அந்த ஒரு இரவு நைட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னெண்டு மணி நேரத்தில் அந்த இருபது லட்சம் பேர் வந்து கிரிவலம் வருவாங்க. ஆனால் திருவண்ணாமலை அந்த இருபது லட்சம் பேர் கிரிவலம் வரும்போது இன்னைக்கு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் மறுநாள் ஆறு மணிக்குள்ள அந்த இருபது லட்சம் பேர் மறுநாள் திரும்பி பார்த்தீங்கன்னா வந்த இடமே அடையாளமே தெரியாது இருக்கும். ஸோ வர்றது தெரியாது, போறது தெரியாது. அதுதான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மலை தான் திருவண்ணாமலை. ஒரு காற்று மாதிரி வரும், காற்று மாதிரி போயிடும். மிகப்பெரிய சக்தி தான் அருணாச்சல ஈஸ்வரர். அருணாச்சல ஈஸ்வரர் முகத்துல கோடு போட்டுடுச்சு, பரமேஸ்வரர் முகத்துல கோடு போட்டுடுச்சு, நெற்றிக்கண் திறந்துட்டாரு. இதெல்லாம் கற்பனையான மைண்டு. இதெல்லாம் தயவு செய்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லாதீங்க. அண்ணாமலையார் அற்புதமானவர். அண்ணாமலையார் மிகப்பெரிய ஒரு வசியம் கொண்டவர். அவர் ஒரு ஈர்ப்ப தன்மை உள்ளவர். அவர் என்னைக்கும் அழிவில்லை. அவர் அழிவுன்னு ஒன்று இருந்தால் அந்த உலகமே இருக்காது. அவர் அந்த அழிவு பார்க்குற அளவுக்குலாம் நம்ம மனிதர்களாம் சக்தியே இல்லை. அவர் ஒரு மிகப்பெரிய சக்தி. நெற்றிக்கண் திறந்து உங்ககிட்ட காட்டுற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய புனித ஆன்மாவா, நம்மனா மாணிக்க வாசரா உடனே கடவுள் நம்ம வந்து பார்க்கறதுக்கு அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. சும்மா இறைவன் பொறுத்த அளவு இறை சக்தி நிறைஞ்சு இருக்கிறது தான் அண்ணாமலையார். அவர் யாருக்கும் அழிவு கொடுக்க மாட்டார். அவர் எல்லாரையும் காக்கிறவர் தான், அள்ளி கொடுக்குறவர் தான் அண்ணாமலையார். அவர் யாரும் கைவிட மாட்டாருன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்கெல்லாம் வந்து கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுத்துருக்காரு. ஏன்னா நான் குப்பையில இருந்த நான் கோபுர கலசமாக முன்ன வச்சவர் தான் அருணாச்சல ஈஸ்வரர். அருணாச்சல ஈஸ்வரர் நம்பினவங்களாம் ஒருபோதும் கைவிட்டதில்ல. சோதனைகளை கஷ்டங்கள் எல்லாம் வரும். அதெல்லாம் கடந்து போனாதான் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய ஒழுக்க நிலையும் நம்முடைய அறிவும் நம்முடைய பகுத்து ஆராயறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்கறது. ஒரு கொட்டையை வந்து கலக்கி விட்டாதான் அந்த கொட்டையை தெளியும். அந்த கொட்டை கலக்காது எப்படி தெளியும்? இப்போ ஒரு சம்பவம் நடக்குதுன்னா உன்னை உணர்த்துறாரு, எச்சரிக்கைப்படுத்துறாரு. அந்த எச்சரிக்கையை நம்ம கரெக்டான புரிஞ்சுக்கிட்டு அடுத்தது நடக்காத அளவுக்கு நம்ம போனோம்னா பாதிப்பு இல்லை. இல்லை நான் அப்படிதான் இருப்பேன்னா திரும்பி அதே பாதிப்பு தான் நடக்கும். ஸோ அதை வந்து நம்ம தான் விழிப்புணர்வு எடுத்து மற்றவங்களை இறைவனை குறை சொல்லாத மனிதர்களை நம்ம எப்படி நடந்துக்கிறோன்றத உணர்வுபூர்வமாக நடந்துக்கிறோம்னா இறையருள் நம்ம குறை சொல்ல மாட்டோம். அண்ணாமலையார் என்னைக்குமே அள்ளி கொடுக்குறவர் தான். அவர் மிகப்பெரிய ஒரு தலைவர். அவர் என்ன பொறுத்தவரை பிரபஞ்ச தலைவர்னா அருணாச்சல ஈஸ்வரர் தான் சொல்லுவார்.
எந்த ஒரு இயற்கை சீற்றத்துக்கு பின்னாடி அந்த இயல்பு நிலைக்கு திரும்பும்போது கொஞ்சம் நிம்மதியா தான் இருக்கும். இப்போ வரப்போக கார்த்திகை தீபத்துக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க? ஜோதிக்கெல்லாம் அலோவ் பண்றாங்களா?
ஜோதிக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. இப்போ கிரிவலத்துக்கும் அலோவ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடியிலேருந்து பேராசிரியர்கள் வந்து மலை ஏறத்துக்கு தன்மையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாமே நம்ம அரசாங்கமும் அது சம்மந்தமாக, ஏன்னா மலை சரிவு ஏற்பட்டதால் மலை ஏறுவது மக்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்குமா? ஏன்னா அவங்க சப்போஸ் மலை ஏறும்போது அங்கே விஷக்கடியெல்லாம் இருக்கும், பாம்பு இருக்கும், தேள் இருக்கும். அதெல்லாம் அது பாதுகாப்புலாம் வந்து உறுதிப்படுத்தி அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி ஒரு ரெண்டாயிரம் பேர் அனுமதி கொடுத்துருக்காங்க தான் நான் இதுவே கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பாதுகாப்பாக இருக்கும். அண்ணாமலையை பொறுத்தளவு அதெல்லாம் எந்த ஒரு சீற்றங்களோ எந்த ஒரு இதுவோ அது எதுவுமே நிற்காது. அது தீபம் எரியறது வந்து ஒரு இந்த அண்ணாமலை வந்து திருவண்ணாமலைக்கு மட்டும் ஜோதி இல்லை, உலகத்துக்கே ஜோதி. இது இது உலகத்துக்கு ஜோதி என்னும் போது அது எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாத தான் அண்ணாமலையார் கொண்டு போவார். அதே போல் சிறப்பாகவும் நடக்கும். அதே போல் மாவட்ட ஆட்சித்தலைவரும் சரி, மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி மகாதீபம் வந்து மிகப்பெரிய சிறப்பாக இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. எல்லாரும் வந்து மகாதீபத்தை நீங்கள் வந்து வாங்க நேரடியாக. சப்போஸ் கூட்டத்துக்கு வர முடியலன்னா நேரடியாக தான் தொலைக்காட்சியில் பாருங்கள். அவருடைய பிளெஸ்ஸிங் பெறுங்க, அவருடைய ஆசி பெறுங்க. ஏன்னா ஆதியே அனாதியே ஜோதியே ஒளிச்சுடுற அருள் புரிவா சுவாகன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜோதி தான் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜோதி வந்து என்றைக்குமே வந்து கீழ் நோக்கி போகாது. எந்த பொருள் போட்டாலும் கீழ் நோக்கி போகும். அக்னி பொறுத்தளவு மேல் நோக்கி போகிற தன்மை, அதுதான் வந்து அந்த அக்னியுடைய மிகப்பெரிய தன்மை. அது வந்து ஒரு மிகப்பெரிய, இப்போ ஒரு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கீழே வந்துடும், மண்ணு போட்டால் கீழே வந்துடும், கல் போட்டால் கீழே வந்துடும். ஆனால் ஒரு நெருப்பு போடுங்க,
அதுக்கு புவி ஈர்ப்பு விசை வந்து மேலதான்.
அது மேலே தான் போகும். அதுதான் மிகப்பெரிய சக்தி தான் வந்து ஜோதி. அதுக்கு தான் அதுதான் சொல்லுவாங்க, அதுக்கு அது சொல்லுவாங்க ஜோதியே ஆதி அது சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தை வரும். அந்த ஜோதி பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்லோகமே இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே இந்த அண்ணாமலையார் ஜோதியை வந்து பார்த்து நீங்கள் அருள் பாலிச்சு அண்ணாமலையார் முழுமையான அருளும் ஆசி நீங்கள் பெறணுன்றது என்னுடைய வேண்டுகோள். எல்லாம் வந்து பாதுகாப்போடு வாங்க, பாதுகாப்போடு போங்க. அதே போல் திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போது ஊருக்கு கதை பேசிக்கிட்டு பக்கத்து வீடு எப்படி இருக்குது, உன் நண்பர் எப்படி இருக்குன்னு கதையெல்லாம் விட்டுட்டு அண்ணாமலையார் எப்படி இருக்காரு, நான் எப்படி இருக்கேன், நான் யாருன்ற கேள்வி எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த தெளிவான பதிலோட இந்த தீபத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய ஒளி ஏற்றுவார் அண்ணாமலையார்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி மேம்.